சிவகங்கையில் அதிகரித்துள்ள தெருநாய்களின் தொல்லையால் பொதுமக்கள் அச்சம். சிவகங்கை நகராட்சி பகுதியில் 27 வார்டுகளில் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்துள்ளதால் தினமும் சுமார் 10 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. மாவட்ட தலைநகரான சிவகங்கை நகரில் தெருவிற்கு 10 நாய்கள் திரிகின்றன. அவை சாலையில் செல்லும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாரபட்சமின்றி விரட்டிச் சென்று கடிக்கின்றன. இதன் காரணமாக இரவு நேரங்களில் தெருக்களில் மக்கள் நடமாட முடியவில்லை. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் அச்சத்துடனே கடந்து செல்ல வேண்டியுள்ளது. சாலையில் திரியும் நாய்கள் திடீரென குறுக்கே செல்லும் போது சாலையில் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் கீழே விழுந்து காயங்களும் எலும்பு முறிவு போன்ற பாதிப்புகளுக்கு உள்ளாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை ஏராளமான நிதி ஒதுக்குவதாக அரசு அறிவித்துள்ளது. ஆனால் சிவகங்கை காந்தி வீதி, மஜீத் ரோடு, மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் உள்ளிட்ட பகுதிகளில் குவியல் குவியலாக காணப்படும் தெருநாய்களால் மக்கள் பாதிக்கப்படும் நிகழ்வுகள் தொடர்ந்து வருகிறது. சிவகங்கை பகுதியில் தினமும் நாய்க்கடியால் 8 முதல் 10 பேர் வரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர் என்பது அதிர்ச்சி அளிக்கும் செய்தி. இந்த ஆண்டில் ஜனவரி மாதம் 86 பேரும், பிப்ரவரி மாதம் 52 பேரும், மார்ச் மாதம் 96 பேரும், ஏப்ரல் மாதம் 104 பேரும், மே மாதம் 117 பேரும், ஜூன் மாதம் 106 பேரும், ஜூலை மாதம் 102 பேரும் நாய்க்கடிக்கு உள்ளாகி சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: மனிதர்களை நாய்கள் கடிக்கும் சம்பவம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டு இதுவரை மட்டும் தமிழகத்தில் 2.42 லட்சம் நாய்க்கடி சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளது. இது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.